சீரோடும் சிறப்போடும் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற கோழி ரெடிமேட் தொடக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் முப்புராஸ் வார்டு மாவட்ட கவுன்சிலர் அவர்கள், என்னுடன் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அர்ஜுன் சார், எனக்கு முன்பு பேசி சென்றுள்ள அர்ஜுன் சார் அவர்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, அனைத்திற்கும் மேலாக மாணவ செல்வங்களே, உங்களுக்கெல்லாம் போரடித்திருக்கும். நமது இந்திய நாடு சுதந்திரம் பெற்று 78 ஆண்டுகள் ஆகிவிட்டது. நமக்கு சுதந்திரம் சும்மா கிடைக்கவில்லை. ரத்தம் சிந்தி இன்னுயிர் ஈந்து பல தலைவர்கள் கடுமையாக போராடியதன் விளைவாக கிடைக்கப்பட்ட சுதந்திர விழாவை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த வீரர்களுக்கு நாம் செய்கின்ற வீர வணக்கம். இதை வருங்கால இந்திய நாட்டினுடைய தூண்களாகிய மாணவ செல்வங்கள் அவற்றை அறிய வேண்டும். நாம் இந்த சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நமது முன்னோர்கள் எவ்வளவு கஷ்டம் இன்னுயிர் ஈந்து ரத்தம் சிந்தி போராடி பெற்றுக் கொடுத்த அந்த சுதந்திரத்தை நமது இந்திய திருநாடு அருமையும் பெருமையும் உரிய நாடாக, வல்லரசு நாடாக திகழ நீங்கள் பாடுபட வேண்டும். அதற்குத்தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் உங்களை கொண்டே, இந்த பெண் குழந்தைகளை கொண்டே இந்த நிகழ்ச்சிகளை இங்கே கொண்டாடி மாணவ செல்வங்கள் நமது இந்திய நாடு பெருமைக்குரிய நாடாக, வல்லரசு நாடாக திகழ வேண்டும். ஏன்னா பெண்கள் தான் இந்த நாட்டினுடைய கண்கள். ஆகவே இந்த பெண் குழந்தைகள் நமது இந்திய திருநாட்டினுடைய தூண்கள். நீங்கள் எல்லாம் வருங்கால இந்திய நாட்டினுடைய பிரதமர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் இந்த இந்திய நாட்டை எவ்வாறு அருமையும் பெருமையும் வல்லரசு மிக்க நாடாக கொண்டு செல்ல போறீர்கள் என்பதை இங்கே எடுத்து காண்பித்தீர்கள். அருமையான நிகழ்வுகள். ஆகவே நாம் 1947 ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் நம்மை விட்ட ஆங்கிலேயர்கள் சுதந்திரம் நள்ளிரவிலே கொடுத்தார்கள். நள்ளிரவிலே கிடைக்கப்பட்ட சுதந்திரத்தை நாம் இன்று காப்பாற்ற வேண்டும். எந்த வகையில இன்னைக்கு கூடணும், சில நிகழ்ச்சிகளை போட்டோம், கலைந்து சென்றோம் என்று இல்லாமல் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய குழந்தைகளும் இந்த நாட்டிற்காக பாடுபட வேண்டும். எவ்வாறு பாடுபடணும்?
வந்தோம், நமக்கு என்ன ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு போகுது என்று இல்லாமல் பாரதி கண்ட இந்தியாவாக இங்க பார்த்தீங்க, நிகழ்ச்சிகளை பார்த்தீங்க, உங்க குழந்தைகள் பாரதி நாடகம், இங்கிலீஷ் ஸ்பீச்சு அருமையா இருந்துச்சா இல்லையா? இதே போல ஒவ்வொரு குழந்தையும் பேசணும், அனைவருமே மேடைக்கு வரணும். பாரதி அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சம் என்பது உங்களுக்கு இல்லை, இந்த குழந்தை தெய்வங்களுக்கு அச்சம் என்பது இல்லை. நீங்கள் எல்லாம் மேடை ஏறி அருமையாக உங்களுடைய கருத்துக்களை கூறினீர்கள். அந்த பாரதி கண்ட புதுமை பெண், பாரதி கண்ட இந்த இந்திய நாடு போராட்டம், கூலி கிடைக்கல, என்ன செஞ்சாங்க? போராட்டம் பண்ணி அவர்களுக்குரிய கூலியை பெற்று சென்றார்கள். ஆகவே நமது இந்திய நாடு வளமிக்க நாடு. அந்த வளமிக்க நாட்டை ஆங்கிலேயர்கள் நம்ம வளத்தை சுரண்ட வந்தார்கள், நம்மளை பிரித்து ஆண்டார்கள். பிரித்து அவர்கள் நமக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு அவர்கள் என்ன பண்ணாங்க, நம்ம நாட்டினுடைய வளத்தை எடுத்து சென்றார்கள். நம்ம அவங்கள்ட்ட அடிமையா இருந்தோம். நமது நாடு, நாம் நமது நாட்டிலேயே இன்னொரு நாட்டுக்காரன்ட்ட அடிமையாக இருந்தோம். ஆகா, இவ்வளவு அடிமையா இருக்குமே சொல்லி நமது காந்தியடிகள் தலைமையில பல வீரர்கள், நீங்கெல்லாம் பார்த்தீங்க, பல வீரர்கள் இங்கே போராடி கிடைக்கப்பட்ட சுதந்திரம். இன்னைக்கு என்ன பூச்சி இது? என்ன போட்டிருக்கு இந்த இங்க? என்னடா போட்டிருக்கு? இது என்னது? இது என்ன பூச்சி? என்ன பூச்சி? பட்டர்ஃபிளை. பட்டர்ஃபிளையா என்ன பண்ணிருக்கோம்? பறந்துகிட்டு இருக்கோம். சுதந்திர காற்றை சுவாசித்து வண்ணத்து பூச்சியாக பறந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இதே சுதந்திரத்தை நாம் இன்னும் அனுபவிக்க நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.